Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எப்படி அறுக்கிறது? அதை குறித்து ஏழு காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, எப்படி அறுக்கிறது? அறுக்கிறது ஒரு பெரிய ப்ரொசீஜர் பாருங்க. கொடுக்கிறது எப்படி பெரிய ப்ரொசீஜரோ அது போல அறுக்கிறதும் ஒரு பெரிய ப்ரொசீஜர். எப்படி அறுக்கிறது என்று சொன்னால், முதல்ல உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்கள் உள்ளத்திலே நிர்ணயிங்கள், தீர்மானம் பண்ணுங்கள். என்ன தேவை என்பதை உங்கள் உள்ளத்திலே முதல்ல தீர்மானம் பண்ணுங்கள். தீர்மானிச்சுட்டு ரெண்டாவது, விசுவாசத்திலே அதை எட்டி பிடிக்க வேண்டும், எடுக்க வேண்டும். Lay hold of it by faith. விசுவாசத்திலே அதை எட்டி பிடிக்க வேண்டும். வாசிப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும் போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். பாருங்க, விசுவாசத்திலே அதை எடுக்க வேண்டும். இங்கே விசுவாசத்திலே எப்படி ஜெபம் பண்ணுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். விசுவாசம் என்றால் என்ன? விசுவாசம் என்றால் தேவன் சொன்ன காரியங்களை நிறைவேற்றுவார் என்கிறது தான் விசுவாசம். தேவன் அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார், அவருடைய வார்த்தையின்படி செய்கிறவராயிருக்கிறார், அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார், உத்தமம் உள்ளவராயிருக்கிறார். ஆகவே விசுவாசத்துல எப்படி ஒரு காரியத்தை பிடித்துக் கொள்வது, எடுத்துக்கொள்வது, விசுவாசத்தில் ஒரு காரியத்தை எப்படி எட்டி பிடிப்பது, எப்படி எட்டி பிடிப்பதுன்னு சொன்னா, சந்தேகத்தை புறமே தள்ளி தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து, அவர் யார் என்பதை விசுவாசித்து, அவருடைய உண்மையும் உத்தமத்தையும் விசுவாசித்து, அதற்கு புறம்பான ஒன்றையும் பேசாமல் அதையே பேசி அதையே அறிக்கை செய்து, இப்படி உள்ளத்துல விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்து கொண்டே இருக்கிறது மூலமாக நாம் விசுவாசத்தில் ஒரு காரியத்தை அடைய முடிகிறதா இருக்கிறது. கர்த்தர் அப்படி ஒரு வச்சிருக்காரு பாருங்க. மனுஷனுக்கு உள்ளத்துல விசுவாசிக்க வேண்டும், வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். உள்ளத்துல விசுவாசிக்க வேண்டும், வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். இப்படிதான் மனுஷன் வாழ. இதுதான் விசுவாசம். விசுவாசம் அப்படிதான் அவனிலிருந்து வெளிப்படுகிறது. அதான் இல்லையாங்கிறத கிளீனா பாத்திரலாம். எப்படி பார்க்கலாம்னு சொன்னா, வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள்னாலே விசுவாசம் உள்ள இருக்குதா என்ன என்பதை நாம் காண முடியும். வாயில நாம் தேவனுடைய வார்த்தைக்கு புறமான காரியங்களை பேசிவிட்டு, தோல்வியை பேசிவிட்டு, வாயில தரித்திரத்தை பேசிவிட்டு, வாயில வறுமையை பேசிவிட்டு, வாயில தினந்தோறும் நான் ஏழை ஏழை ஏழைன்னு பேசிக்கிட்டு எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் அவ்வளவுதான் சொல்லிக்கிட்டு வாயில தினந்தோறும் அதை சொல்லிக்கிட்டு விசுவாசத்துல தேவன் வைத்திருக்கிற காரியங்களை நாம் எடுக்க முடியாது. பாருங்க, உள்ளமும் வாயும் சிங்க்ரனைஸ் ஆகணும் ரெண்டும். உள்ளத்துல விசுவாசிக்க வேணும், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் என்னுடைய தேவையெல்லாவற்றை சந்திக்கிறவர். வேத வசனம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால் எனக்கு எல்லாம் செய்ய எனக்கு பலன் உண்டு, என் தேவன் என் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குகிறார், ஐஸ்வர்யம் செல்வம் என்னுடைய வீட்டிலே இருக்கும் என்று தேவனுடைய வார்த்தை கூறுகிறது. கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து என்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். சுவிசேஷத்தின் நிமித்தமாக ஏதாவது கொடுத்தவனுக்கு நூறத்தனையாக இம்மையிலும் மறுமையிலையும் தருவேன் என்று சொல்லி இருக்கிறார். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் இப்படி இருக்கிறது, ஆசீர்வாதம் எனக்கு சொந்தம் என்று சொல்லி இப்படி பேசிக்கொண்டே இருக்க வேணும். இதுக்கு ஒத்த விதத்துல தான் பேச வேண்டும் என்று சொல்லி இப்படி இதுக்கு ஒத்த விதத்துல நம்முடைய பேச்சு வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் விசுவாசம் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. எதையோ ஒன்றை பேசிவிட்டு இன்னொன்றை நாம் அனுபவிக்க முடியாது. விசுவாசத்தில் அதை எடுக்க வேண்டும், விசுவாசத்தில் அதை பற்றி கொள்ள வேண்டும், அதை எடுத்து பிடிக்க வேண்டும். மூன்றாவது, கெட் இன் அக்ரிமெண்ட். இன்னொருவரோடு கூட ஒருமனப்படுங்கள். இன்னொருவரோடு கூட ஒருமனப்படுங்கள் ஏன்னு சொல்லியிருக்கு பாருங்க, வாசிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம், மத்தேயு பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது இருபது. பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லாமலும் உங்களில் ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். இங்க பாருங்க, அற்புதமான வசனங்கள். பதினெட்டாம் வசனம் ஒரு விசுவாசிக்கு இருக்கிற அதிகாரத்தை குறித்து சொல்லுகிறது. எதை கட்டுறானோ அது கட்டப்பட்டிருக்கிறது, எதை கட்ட அவிழ்க்கிறானோ அது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. சரியான விதத்துல வாசிக்கிறது எப்படின்னு சொன்னா, நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கிறோம் என்கிறத ஒரு டிரான்ஸ்லேஷன்ல எப்படி வருகிறது, எவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கிறது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளை நீங்கள் பூலோகத்தில் கட்டுங்கள், எவைகளை கட்டவிழ்க்க வேண்டும் என்று பரலோகம் சொல்லுகிறதோ அதை கட்டவிழுங்கள். பரலோகம் எங்க சொல்லுது? வசனத்தின் மூலமா தான் சொல்லுகிறது. அதனால்தான் இயேசு சொல்லி கொடுத்தார் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி. அவர் சொன்னார், உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல இந்த பூமியிலேயும் செய்யப்படுவதாக. செய்யப்படுவதாகனா நாம தான் இங்க போலீஸ்காரர்கள் மாதிரி இருந்து கொண்டு அங்க என்ன சித்தமோ அதை இங்க நிறைவேற்றும்படியாக எல்லாவற்றிலும் அதிகாரத்தை எடுக்க வேண்டியவர்கள்.
பரலோகத்தில் உம்முடைய சித்தம் என்னவோ அது சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும், என்னுடைய எல்லா காரியங்களும் அந்த சித்தம் நிறைவேற வேண்டும் என்று தீர்மானித்து அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள். ஆகவே பரலோகத்தில் எவைகளெல்லாம் கட்டப்பட்டவை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ அதை நாம் இங்கே கட்ட வேண்டும். வறுமை நமக்கல்ல, அது கட்டப்பட்டது. ஆகவே இயேசுவின் நாமத்திலே வறுமையை நம்முடைய வாழ்க்கையில கட்ட வேண்டும். அது தூக்கி எறிய வேண்டும், வெட்டி எறிய வேண்டும். எதை கட்ட அவிழ்க்கணும்? தெய்வீக ஆசீர்வாதத்தை. ஒரு தனிப்பட்ட மனுஷனே அதை செய்யும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டுங்கள், கட்ட அவிழுங்கள், கட்டுங்கள், கட்ட அவிழுங்கள். இது நீங்கள் செய்யலாம், ஒவ்வொரு தனி மனிதனும் செய்யலாம், யாரும் செய்யலாம். கட்ட முடியும், கட்ட அவிழ்க்க முடியும். இது வேத வசனங்க, இது சும்மா இது கிடையாது. வேத வசனம் சொல்லுது, எவைகளை கட்டுறீங்களோ அவங்க கட்டப்பட்டிருக்கும், எவைகள் கட்ட விழுக்கிறீர்களோ அவங்க கட்ட விழுக்கப்பட்டிருக்கும். உங்கள் வாழ்க்கையில எது எதோ நடக்குதுங்க, என்னமோ நடக்குது, ஆண்டவன் செயல் எல்லாம் நடக்குது, கிடையாது, கட்டுங்க. எது எதெல்லாம் நடக்கக்கூடாதெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் கட்டுங்க இயேசுவின் நாமத்துல. இது நடக்கக்கூடாது, இது எனக்கல்ல, இது என் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, என்னுடைய வாழ்க்கைக்குள்ள இதுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லி கட்டுங்கள். தான் பாருங்க பிரச்சனை கிறிஸ்தவர்கள் மத்தியில். அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, என்னென்னமோ நடக்குதுங்க, ஆண்டவர் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாரு, நாளைக்கு என்ன பண்ணுவாரோ யாரு கண்டா. ஆண்டவர் அப்படி இல்லை, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாரு, எதோ பண்றாரு, யாரு கண்டா. ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, எப்படி இருப்பாருன்னு திட்டவட்டமா வேதம் சொல்லுது. ஆண்டவருடைய சித்தம் என்ன, அவருடைய விருப்பம் என்ன, அவருடைய நேச்சர், அவருடைய தன்மை என்ன. அவருடைய தன்மைக்கு விரோதமாக நடக்கவே மாட்டாருங்க. அவருடைய தன்மைக்கும் அவருடைய நேச்சருக்கும் அவருடைய சித்தத்துக்கும் அவருடைய வார்த்தைக்கும் விரோதமாக உங்களுக்கு எதிராக எழும்புகிற காரியங்களை ஏதோ கர்த்தர் நடப்பித்துட்டு இருக்கிறார், இதெல்லாம் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்க, யாரு கண்டா என்னமோ நடக்குது அப்படின்னு போகக்கூடாது. கட்ட வேண்டும். இயேசுவின் நாமத்திலே பிசாசை உன்னை கட்டுகிற என்று சொல்லி அதற்கு எதிராக எழும்ப வேண்டும், அதிகாரத்தை எடுக்க வேண்டும். அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இதுதான் நடக்குது அப்படின்னு இருக்கக்கூடாது. கட்டவிழ்க்க வேண்டும். தெய்வீக ஆசீர்வாதத்தை கட்டவிழ்க்க. ஆசீர்வாதம் இல்லையா? பிரச்சனையா இருக்குதா? ஒரே இருளும் பிரச்சனையும் குழப்பமும் சச்சரவுமா இருக்குதா? தெய்வீக ஆசீர்வாதத்தை சமாதானத்தை கட்டவிழுங்கள். இயேசு நாமத்தில் அதிகாரத்தை எடுங்கள். இதெல்லாம் நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது பாருங்க. ஆனா கர்த்தரை சொல்லுவாங்க, கர்த்தர் நல்லவர்னா ஏன் உலகத்துல பிரச்சனை? இவங்க தானே ஞாயிற்றுக்கிழமை தோறும் வெறும் கோயிலுக்கு போயிட்டு பைபிள் எடுத்துட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறது. பைபிள் என்ன இருக்குன்னு ஒன்றும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அப்புறம் தங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம், இது ஏன் என் வாழ்க்கையில் நடந்தது, நான் என்ன பண்ணேன், கர்த்தர் எனக்கு எப்படி பண்ணிட்டாரு. அதாவது இவங்க ரொம்ப கர்த்தரோட நல்லவர்களாம், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் தப்பே பண்ணல, நான் பரிசுத்தவான். கர்த்தர் ஏன் அப்படி பண்ணார்? அப்ப அவர் ஏன் தப்பு பண்றாரு? அவர் ஏன் இப்படிலாம் அக்கிரமம் பண்றாரு? அவர் ஏன் எனக்கு நோயை கொடுத்தார்? அவர் ஏன் எனக்கு வறுமை கொடுத்தார்? அருமையானவர்களே, அப்படி அல்ல. கர்த்தர்கிட்ட பிரச்சனையே கிடையாது. நம்முடைய அறிவை சரிப்படுத்த வேண்டும் நாம். ஆகவேதான் போதித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆகவே ஒருமனப்பட வேண்டும் என்று அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. முதல் பதினெட்டாம் வசனம் தனி நபர். நிறைய பேர் இங்க சிங்கிளா இருக்கலாம், பரவாயில்ல. பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்க. அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகலும், அது எந்த ரெண்டு பேரா இருந்தாலும் சரி, ஆனா ரெண்டு பேர்னு சொன்னா சாதாரணமா கணவன் மனைவி தான் ரொம்ப பெர்ஃபெக்ட் ரெண்டு பேர். இதுல ரெண்டு பேர், உங்கள் ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால். ஒருமனப்படுறது என்கிறது ஏன் வேதவசனம் போதிக்கிறது என்றால், நாம் ஏதோ தனிமையில வாழவில்லை, நாம் மற்றவர்களோடு வாழுகிறோம். கிறிஸ்தவ விசுவாசிகள் நாம் ஒரு சபையில இருக்கிறோம், மற்ற விசுவாசிகளோடு இருக்கிறோம், ஒரு கூட்டமா இருக்கிறோம். ஆகவேதான் அந்த ஒருமனப்பாடை குறித்து பேசுகிறது. எந்த ஒரு காரியத்தை குறித்திலும் பூமியில ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த ஒரு காரியத்தை குறித்தும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால், ரொம்ப நிறைய இருக்குது இதுல. வேண்டிக் கொள்கிறதுனா நாம் ஜெபித்து கேட்கிறது. வேண்டிக் கொள்கிற எந்த காரியத்தை குறித்தாலும், அது எவ்வளவு பெருசா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய காரியமா இருக்கட்டும், எந்த காரியத்தை குறித்தாலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால். பாருங்க, ஒருமனப்படுறது சபையாய் நாம் ஒருமனப்படலாம். சபைக்காக, சபையில நாம் என்ன அச்சீவ் பண்ண விரும்புகிறோம், என்ன சாதிக்க விரும்புகிறோம், என்ன நடத்த விரும்புகிறோம், எப்படி செய்ய விரும்புகிறோம் என்பது குறித்து ஒருமனப்படலாம். ஆனா ஒருமனப்பாடு அடிப்படையில முதல்ல வீட்டில் ஆரம்பிக்குது. கணவன் மனைவி என்கிற அந்த யூனிட்ல ஆரம்பிக்குது பாருங்க. ஒருமனப்பாடு. ஒருமனப்பாடுன்னு சொன்னா சிந்தை, ஒரே லட்சியம், ஒரே நோக்கம் உள்ளத்தை ஆட்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை குறித்த அறிவு ஏற்பட்டிருக்கிறதுனாலே கர்த்தருடைய சித்தம் என்ன இதை அறிந்து அதே ஒருமனமாக இருந்து அப்படி இருக்கும்போது, அப்படி வேண்டிக் கொள்ளும் போது எதை வேண்டிக் கொண்டாலும் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. எவ்வளவு பெரிய ஒரு சேலஞ்சு பாருங்க. நிறைய கல்யாணத்துல நான் அதை பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். இந்த உலகத்துல கர்த்தர் நமக்கு என்ன சாதிக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டிருக்கிறாரோ அதை நிச்சயமா நாம் சாதித்து முடிக்க முடியும். ஆனா என்ன புரியல அநேகருக்கு என்று சொன்னால், நாம் ஏதோ ஒன்றை சாதிக்க முடியாதான் கர்த்தர் என்ன முதல்ல உண்டாக்கி இருக்கிறார். திருமணம் நடக்கும்போது கூட ஏதோ ஒரு காரியத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து சாதிக்கணும்னு தான் திருமணத்தை அங்கு கர்த்தர் அங்கே ஏற்படுத்துகிறார். நீங்க ஒரு சபையில் இருக்கும்போது நீங்கள் சபையா ஏதோ ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று சொல்லதான் உங்களை ஒன்றாக வைத்திருக்கிறார். அதனாலதான் பாருங்க, சண்டை சச்சரவு குழப்பம் இதெல்லாம் கூடவே கூடாது. குடும்பத்திலையும் கூடாது, சபையிலையும் கூடாது, எந்த ரெல்ம்லையும் கூடாது, விசுவாசிகள் மத்தியில் அது கூடவே கூடாது. ஏனென்றால் அப்படிப்பட்ட இடத்துல ஒரு காரியத்தையும் சாதிக்கவே முடியவே முடியாது, சுத்தமா முடியாது. சபைன்னு பேர் போர்டு போட்டுக்கலாம், கட்டடம் வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், பாட்டு பாடலாம், பிரசங்கம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா ஒரு காரியத்தையும் கர்த்தருடைய சித்தத்தை செய்து முடிக்கவே முடியாது. ஒரு மனப்பாடு, ஒரே லட்சியம், ஒரே நோக்கம், ஒரே சிந்தை, ஒரே வேண்டுதல். இப்படி இருக்கும்போது குடும்பங்கள் செழிக்க ஆரம்பிக்கிறது. கணவனும் மனைவியும் ஒன்றுபடும் போது, ஒருமனப்படும் போது, ஒரே சிந்தையா இருக்கும் போது, ஒரே லட்சியமா இருக்கும் போது, ஒன்றையே பேசிக் கொண்டிருக்கும் போது, ஒன்றையே அறிக்கை செய்து ஒன்றையே விசுவாசிக்கும் போது பெரிய காரியங்களை நாம் சாதிக்க முடிகிறது. எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காரியம் பாருங்க, அறுக்கிறது என்று சொன்னால் முதல்ல என்னன்னு தீர்மானிக்கணும். என்ன வேணும் எனக்கு அதை தீர்மானிக்கணும். ரெண்டாவது, விசுவாசத்திலே அதை நான் பற்றி கொள்ளும்படியாய் செல்ல வேண்டும். என்னுடைய விசுவாசத்தையும் அறிக்கையும் அதுக்கு நேராக செலுத்த வேண்டும். மூன்றாவது, ஒருமனப்பட வேண்டும்.